ஒரு ஹெல்த்தியான வெர்ஷனில் RABDI எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது dairy free and sugar free. கிட்ஸுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் பொட்டேட்டோவை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு கேஷு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சுட்டு பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஸ்வீட் பொட்டேட்டோ கேஷு அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அதனால் ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரும். இந்த ஸ்டேஜில் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. அண்டு தேவைப்பட்டால் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அண்ட் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே கைவிடாமல் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சி வரும். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வெல்லம் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆஃப் கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். அண்டு இந்த ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இன்னொரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா திக்காக இந்த மாதிரி பபுள் ஸ்டேஜஸில் வரும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிக்கோங்க. சர்வ் பண்ணி ஒரு 1 hour refrigerate பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட நட்ஸ் வந்து கார்னிஷிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ரோஸ் பெட்டல்ஸும் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 hour கழித்து கிட்ஸுக்கும் நீங்களும் சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபியோட டீட்டெயில் ரெசிபி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.